கன்னியாகுமரியில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் கடந்த 3 நாட்களாக நிறுத்தப்பட்டிருந்த படகு போக்குவரத்து மீண்டும் இன்று துவக்கம். சர்வதேச சுற்றுலா பகுதியான கன்னியாகுமரியில் தினம் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் தினம் ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் வருகின்றனர். கடந்த 3 நாட்களாக மழை மற்றும் புயல் எச்சரிக்கை காரணமாக கன்னியாகுமரியில் கடல் நடுவே உள்ள நினைவு சின்னங்களுக்கு படகு இயக்கம் தடைப்பட்டிருந்தது. திருவள்ளுவர் சிலை பாறையில் பால பணிகள் நடைபெற்று வருவதால் படகு போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. கடல் நடுவே உள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு மட்டுமே படகு போக்குவரத்து இயக்கப்பட்டு வந்தது. மழை மற்றும் புயல் எச்சரிக்கை காரணமாக சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு படகு பயணம் தடை செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று போக்குவரத்து 3 நாட்களுக்கு பின் இயக்கப்பட்டதில் சுற்றுலா பயணிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர்.